சிவபெருமானின் முழுமையான அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாள் தான் இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் சித்திரை மாத பிரதோஷம் பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. சுக்கிர பிரதோஷமாக சொல்லப்படும் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த பிரதோஷ தினத்தில் செல்வம் சேரணும், ஐஸ்வர்யம் நிலைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லப்படும் மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு பாடலை பாடுவதன் மூலம் மிகப்பெரிய செல்வத்தை பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் ஆண்டிற்கான முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதுவும் வெள்ளிக்கிழமையோடு இந்த பிரதோஷம் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரக்கூடிய இந்த சுக்கிரவார பிரதோஷம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதுவும் பிரதோஷ காலத்தில் மந்திரங்களில் மிக உயர்வான மந்திரமாக போற்றப்படும் பஞ்சாட்சர மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை நம்ம உச்சரிப்பது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, செல்வம் அதிகரிக்கணும், ஐஸ்வர்யம் நிலைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பாடலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள பாடுவதன் மூலம், கேட்பதன் மூலம், ஒலிக்க செய்வதன் மூலம் வாழ்வில் குறைவில்லாத செல்வம் பெருகிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. அந்த வகையில் பார்த்தோன்னா மாதந்தோறும் திரியோதசி திதி வரும் நாளில் மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரையிலான நேரத்தை பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவோம். தேவர்களை காப்பதற்காக சிவபெருமான் ஆல கால விஷத்தை உண்டதற்கு நன்றி கடனாக தேவர்கள் செய்த பூஜைகளை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் அவர்களுக்கு நந்தியின் கொம்புகளுக்கு இடையில திருக்காட்சி கொடுத்து அருளிய காலம்தான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. தினமுமே மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரையிலான அந்த நேரத்தை நித்திய பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவோம். திங்கட்கிழமையில் வரும் பிரதோஷத்தை சோமவார பிரதோஷம் அப்படின்னும், சனிக்கிழமையில் வருவதை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தை சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். செல்வங்களையும் சுகபோகங்களையும் வழங்கும் சுக்கிரனுக்கு உரிய வெள்ளிக்கிழமையில் வரும் இந்த பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்தோனா வாழ்வில் சுபிக்ஷம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கும் தாயாருக்கும் வெள்ளியான சுக்கிர கிரகத்துக்கும் உரிய ஒரு நாள் அப்படிங்கிறது உண்மை. இந்த நாளில் மகாலட்சுமியின் அம்சமாகவே விளங்கும் அந்த வில்வ இலையால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது கடன் தொல்லை நீங்கும் அப்படின்னு நம்பப்படுது. செல்வ வளம் பெருகணும், ஐஸ்வர்யம் நிலைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக மாலை நேரம் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த நாளில் அந்த நேரத்தில் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம பாராயணம் செய்யணும். இந்த நாளில் சிவ வழிபாடு செய்யும் பொழுது பன்னிரு திருமுறைகளில் முதல் திருமுறை அப்படின்னு சொல்லப்படும் திருஞான சம்பந்தரால் அருளப்பெற்ற தேவார திருப்பதிகத்தில் உள்ள முக்கியமான பதிகத்தை பாடி சிவனை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பதிகம் அப்படிங்கிறது திருநின்றியூர் அப்படிங்கிற தலத்தில் பாடப்பட்டது அப்படின்னும், மகாலட்சுமி தாயார் சிவபெருமானை வழிபட்ட தலம் அப்படிங்கிறதுனால இந்த திருத்தலத்திற்கு திருநின்றியூர் அப்படின்னு பெயர் வந்ததாகவும், இந்த பதிகத்தை படித்தாலும் இந்த தலத்திற்கு அன்றைய நாளில் சென்று வழிபாடு செய்தாலும் மகாலட்சுமியின் பரிபூரண அருள், சிவபெருமானின் பரிபூரண அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த ஒரு பாடலை கேட்டாலும் ஒலிக்க வைத்தாலும் பாடலாக பாடினாலும் செல்வம் பெருகும், ஐஸ்வர்யம் நிலைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த செல்வ வளம் தரும் தேவார திருப்பதிகம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் பதிவிடுறேன். இப்போவும் நான் பாடலாகவே சொல்கிறேன். அந்த பாடலை மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே மறக்காமல் பாடி ஒலிக்க வைத்து செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். அந்த தேவார திருப்பதிக பாடல்: சூலம் படை சுண்ணப்பொடி சாந்தஞ்சுடு நீறு பாலம் மதி பவளச்சடை முடிமேலது பண்டை காலன் வலி காலினொடு போக்கிக் கடிகமழும் நீலம் மலர் பொய்கை நின்றி யூரின் நிலையோர்க்கே. அச்சம் மிலர் பாவம் மிலர் கேடும் மிலரடியார் நிச்சம் முறு நோயுமிலர் தாமுன் நின்றியூரில் நஞ்சம் மிடறுடையார்நறுங் கொன்றை நயந்தாளும் பச்சம் முடையடிகள் திருப்பாதம் பணிவாரே. பறையினொலி சங்கினொலி பாங்காரவுமாற அறையும் ஒலி எங்குமவை அறிவாரவர் தம்மை நிறையும் புனல் சடை மேலுடை யடிகள் நின்றியூரில் உறையும் மிறையல்லா தெனதுள்ளம் முரராதே. பூண்டவர் வரை மார்பிற் புரி நூலின் விரிகொன்றை ஈண்டவ வதனோடும்மொரு பாலம் மதியதனைத் தீண்டும் பொழில் சூழ்ந்ததிரு நின்றியது தன்னில் ஆண்ட கழல் தொழலல்லது அரிய ராவறிவே.
சூழலின் இசை வண்டினிசை கண்டு குயில் கூவும் நிழலின் நெழில் தாழ்ந்த பொழில் சூழ்ந்த நின்றியூரில் அழலின் வளன் அங்கையது ஏந்தின லாடுங் கழலின் ஒலி யாடும்புரி கடவுள் கணை கண்ணே. இந்த ஒரு பாடலை மாலை பிரதோஷ நேரத்தில் பாடி சிவபெருமானின் மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.